இப்போ மட்டன் குழம்புக்கு மசாலா வறுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ரெண்டு மூணு பட்டை போட்டிருக்கிறேன், சின்ன பட்டையாக. ஒரு ஸ்டார் அனீஸில் பாதி போட்டிருக்கிறேன். மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, கொத்தமல்லி வர கொத்தமல்லி வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகு அரை ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், ஜீ ஒரு ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா, காரத்துக்கு தகுந்தாப்புல காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா சிம்மில் வச்சே வறுக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வறுத்துக்கோங்க. இது கூட கசகசா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு அடுப்பை கம்மி பண்ணி நல்லா அந்த எண்ணெய் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெயில் வறுத்துக்கோங்க. இது கூட கடைசியில் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு அந்த சூட்லேயே நல்லா வறுபட்டுரும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டி வச்சுக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு பாருங்கள். தட்டில் எடுத்து கொட்டி வச்சுட்டு திரும்ப கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம், சின்ன சைஸில் ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இது கூட கொஞ்சமாக தேங்காய், ஒரு ஒரு சில்லு தேங்காய் தான் எடுத்திருப்பேன். தேங்காய் மட்டன் குழம்புக்கு அதிகமாக வேண்டாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதும் உங்கள்கிட்ட தக்காளி இருந்ததுன்னா ஒரு தக்காளி போட்டு வதக்கிங்க. என்கிட்ட தக்காளி இல்லை, வாங்க போயிருக்காங்க, அதனால் சரி கடைசியில் நறுக்கி போட்டுக்கலான்னு நான் தக்காளி இப்போ வந்து வெங்காயத்தையும் தேங்காய் எல்லாமே வதக்கிட்டேன். ஏன்னா வரக்குள்ளே அரைச்சி வச்சிடலான்ட்டு. இப்போ வறுத்து வச்சுருக்கிறது இதையும் அதையும் சேர்த்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ மட்டன் குழம்புக்கு தாளிச்சிக்கலாம். ஒரு துண்டு இது என்ன கல்பாசி கொஞ்சம், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் முழுசாகவே போட்டுக்கோங்க. நம்ம மட்டன் வேகும்போது அப்படியே வெந்து நல்லா கரைஞ்சிரும். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். ஏற்கனவே நம்ம அரைக்கிறதுக்கு போட்டதுனால கொஞ்சமாக போட்டால் போதும். அரை கிலோ மட்டனு. இப்போ வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. அரை கிலோ மட்டனுக்கு அளவாக தான் நான் மசாலா எல்லாமே சொல்லியிருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கடைசியாக கொஞ்சமாக அரைச்சி வச்சது பழசு இருந்துச்சு, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் இருக்கும். திரும்பவும் ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூனுக்கு தான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா மசா இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து இப்போ க்ளீன் கழுவி வச்சுருக்கிற மட்டனை போட்டுக்கலாம். அரை கிலோ மட்டன். மட்டன்லாம் ஒரு ரெண்டு தண்ணியில் கழுவிட்டிங்கன்னா போதும். அதனால் க்ளீன் பண்ணி வச்சுருக்க மட்டனை போட்டு இப்போ நல்லா வதக்கிக்கணும். மட்டனையும் அந்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக இதுக்கு உப்பு, குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கங்க. அடுப்பை கம்மி பண்ணி நல்லா சுருள வதக்கிட்டோம்னா வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூளையும் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷமாகவே நல்லா வதக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ தான் தக்காளி வாங்கிட்டு வந்திருக்குது. அதனால் ஒரு சின்ன பழமாக இருந்தால் ரெண்டு போடுங்க. இது நல்லா பெரிய பழமாக இருந்துச்சு, அதனால் ஒரு பழம் போட்டிருக்கேன். சின்ன பழமாக இருந்தால் ரெண்டு போடுங்க. மட்டன் குழம்புக்கு அவ்வளோவா தக் தக்காளி போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை எல்லாத்தையுமே போட்டு நல்லா கலந்து விட்டு திரும்பவும் அப்படியே நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் அப்படியே அடுப்பை சிம் பண்ணியே இந்த மட்டனில் வந்து இந்த காரமெல்லாம் நல்லா பிடிக்கிறதுனால அப்படியே சிம் பண்ணியே நல்லா வ வதக்கிக்கலாம். நான் ஒரு பத்து நிமிஷம் எல்லாம் வதக்கிக்கிட்டேன். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வதங்கிட்டதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றி, உப்பு பத்தலை இந்த ஸ்டேஜில் உப்பு காரமெல்லாம் பார்த்துடுங்க. பத்தலைன்னா கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. போட்டு நம்ம குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி இதில் கொ கடைசி கொஞ்சமாக மல்லி இலை கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு மூடி போட்டு உங்கள் குக்கரில் மட்டன் எத்தனை விசில் விட்டால் மட்டன் வேகுமோ அந்த அளவுக்கு விசில் விட்டுக்கோங்க. நாங்கள் வந்து ஒரு நாலு விசில் தான் விட்டோம். மட்டன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். குழம்பும் பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் அதில் உள்ள கறியெல்லாம் எடுத்து இப்படி வச்சுட்டேன் பாருங்கள். இதை வந்து ம மட்டன் சுக்காவாக பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எலும்பை மட்டும் போட்டுட்டேன். இதில் எல்லாம் குழம்பு ஆனதுக்கப்புறம் அந்த கறியை எடுத்து வச்சுருக்கேன். இது கடைசியாக கொஞ்சம் மல்லி இலை கருவேப்பிலையும் தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான குழம்பு ரெடி. இதுக்கு அடுத்த வீடியோவில் அந்த மட்டன் கறி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை வந்து சுக்காவாக பண்ணுவேன். அவ்வளோதாங்க.